أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் எல்லாம் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தினர்கள், அவருடைய தோழர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கிருக்கிற நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஜபுடைய மாதம் நுழைந்திருக்கிறது. இந்த ரஜபுடைய மாதம் வந்தால் ஹஸரத் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வது வழக்கம். அதே துஆவை நாமும் அல்லாஹ்விடம் கேட்போம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த ரஜபிலையும் ஷஅபானிலையும் பரக்கத்து செய். வ பல்லிக்னா ரமலான. யா அல்லாஹ், ரமலானை எங்களை அடையச் செய் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். அல்லாஹ் நாம் வரக்கூடிய ரமலானிலே நிறைய இபாதத்துகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையின் ஒரு சிறிய வசனத்திலே அல்லாஹ் நம்மை பார்த்து இப்படி கூறுகிறான்: அல்ஹாக்கும் முத்தகாதுர் ஹத்தா சுர்துமுல் மகாபிர்.
அல்ஹாக்கும் முத்தகாத்துர், உங்களுடைய ஆசைகள் நீண்டு கொண்டே போகிறது, உங்களுடைய ஆசைகள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. அல்ஹாக்கும் முத்தகாத்துர், உங்களுடைய ஆசைகள் நீண்டு கொண்டே போகிறது. ஹத்தா சுருத்துமுல் மகாபிர், நீங்கள் மன்னரைகளை சந்திக்கிற வரை அந்த ஆசை நீங்குவதில்லை, நீண்டு கொண்டே போகிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். மனிதனுக்கு பல்வேறு ஆசைகள் மனிதனை அவனுடைய வாழ்க்கையிலே மீண்டும் மீண்டும் அவனுடைய எண்ணத்திலே தோன்றிக் கொண்டேதான் இருக்கிறது. இதுல எந்த மனிதர்களும் விதிவிலக்கல்ல, எல்லோரும் இதில் உட்பட்டவர்கள் தான். நம்முடைய ஆசைகள் அவைகள் பேராசைகளாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஹ்ரமு இப்னு ஆதம் வ தப்கி மின்ஹு இத்னான். யஹ்ரமு இப்னு ஆதம், மனிதன் வயதாகிக் கொண்டே போகிறான், மனிதனுக்கு ஆயுள் கடந்து போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் வ தப்கி மின்ஹு இத்னான், அவனிடத்தில் ரெண்டு குணங்கள் அது மட்டும் அப்படியே இருக்கிறது. அவனுடைய இளமைக்கு முதுமை ஏற்படுகிறது, ஆனால் அந்த முதுமையிலேயும் அவனுக்கு ரெண்டு எண்ணங்கள் இளமையாகவே இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹிர்சு வல் அமல். அல் ஹிர்சு பணத்தை சம்பாதிப்பது என்பது உண்டான பேராசை, வல் அமல் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்கிற இந்த ஆசை, நிறைய சம்பாதித்து சேர்க்க வேண்டும் என்கிற ஆசையும், நீண்ட காலம் இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்கிற அந்த ஆசையும், இந்த ரெண்டும் மட்டும் அவனிடத்திலே மீண்டும் அப்படியே இளமையாக இருக்கிறது. அவனுக்கு வயதானாலும் அதற்கு வயதாவதில்லை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மனிதனுடைய ஆசைகள் நீண்டு கொண்டே போகிறது. ஆசைகளை வந்து நிறைய வகையான வித்தியாசமா என்ன செய்யலாம், வகைப்படுத்தலாம். கல்விமான்களுக்கு, ஆலிம்களுக்கு கல்வியின் மீது உள்ள பேராசை தீர்வதே கிடையாது. ஆலிம்கள் மௌத்து வரை இல்மை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் பணியில இருந்தாலும் சரி, வேலையிலே இல்லாவிட்டாலும் சரி, மௌத்து வரையிலேயும் இல்மை கல்வியை ஆலிம்கள் மீண்டும் மீண்டும் தேடுகிறார்கள். கல்வியின் மீது உண்டான பேராசை ஆலிம்களுக்கு. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சுட்டி காட்டுவது போல, ஒரு ஆலிம் அந்த இல்மை மீண்டும் மீண்டும் தேடிக்கொண்டே இருக்கிறார் என்று ஹதீஸ்களில் சொன்ன அந்த கருத்து.
அதே போல சிலருக்கு பார்த்தோம்னா நீண்ட ஆயுசு வாழணும்னு ஆசை. பூமியில வந்து பூமி இருக்கிற வரைக்கும் வாழ்ந்தாலும் கூட அந்த ஆசை தீராத போல இருக்கு. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் வாழ ஆசைப்படுகிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆயிரம் ஆண்டுகள், அல்ப சனத்தின் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அவர்களுடைய ஆசை தீர்வது கிடையாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். மனுஷனுக்கு இன்னைக்கு வந்து ஒரு முடிவு ஆயிடுச்சு, பிக்சட் ஆயிடுச்சு. ஒரு ஐம்பது டு அறுபதுக்குள்ள என்ன செஞ்சிருது, ரொம்ப அது நம்ம ஐம்பது அறுபது தாண்டது இன்னைக்கு ரொம்ப அபூர்வமா இருக்கு. உணவு பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள் எல்லாம் ஒரு எழுபது எண்பது அது ஒரு கொஞ்சம் அல்லாஹ் அவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஆயில நீட்டினா கொஞ்சம் ஒரு ஒரு பேர் அருள். ஒரு தொண்ணூறு நூறு அதிசயம். ஒரு நூறு வயது வரை ஒரு மனிதர் வாழ்ந்தால் அவரை இன்றைக்கு நமக்கு மத்தியிலே மிகப்பெரிய அதிசயமாக பேசுவோம். அவருக்கு நூறு வயசுங்க, அவருக்கு நூறு வயசு அதிசயமாக பேசுகிறோம். ஆயுள் குறைவு. ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இந்த குறைவான ஆயுளிலேயும் மனிதனுக்கு இருக்கிற ஆசை, அவன் ஆயிரம் வருடங்கள் வாழ ஆசைப்படுகிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். அல்ப சனத்தி வமா ஹுவ பிமுஸஹ்ஸிஹி மினல் அதாபி அன் யுஅம்மர. அல்லாஹ் சொல்றான், சரி ஆயிரம் வருஷம் வாழ்றீல, ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலே எங்க போவ அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். ஐம்பதுல போனா அப்பவும் அல்லாஹ் போய் சந்திச்சதாக ஆயிரம் வருஷம் வாழ்ந்துட்டு தப்பிச்சிட முடியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், வமா ஹுவ பி வமா ஹுவ பிமுஸஹ்ஸிஹி மினல் அதாபி, வேதனையில இருந்து இந்த ஆயிரம் ஆண்டு உன்னை தப்பிக்க வைத்து விடுமா? அப்போதும் நம்மிடம் வந்துதான் தீர வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். ஆயுள் மீது உண்டான பேராசை. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு ஹதீஸ்ல, லா யஸாலு கல்புல் கபீரி ஷாபன் ஃபீ இத்னைனி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லா யஸாலு கல்புல் கபீரி ஷாபன் ஃபீ இத்னைனி. நீண்ட காலம் வாழ்ந்த வயோதிகர் ஒருவர், நீண்ட காலம் வாழக்கூடிய வயோதிகர், அவருடைய உள்ளத்திலே இரண்டு விஷயங்கள் இளமையாகவே இருக்கிறது, அது நீங்குவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபீ ஹுப்பி துன்யா வ தூலில் மால், துனியாவுடைய பிரியமும் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்கிற ஆசையும் அவருடைய உள்ளத்தில் இளமையாகவே இருக்கிறது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பிடிச்ச சஹாபி. அவரு நபி அவங்களுக்கு பக்கத்துல வர்றப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு புஜத்தையும் பிடித்து அவருடைய இரண்டு புஜத்தையும் பிடித்து தொட்டு பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அப்துல்லாஹ் இப்னு அம்ரே, குன் ஃபி துன்யா குன் ஃபி துன்யா கஅன்னக கரீபின் அவ் ஆபிரி சபீல். நீ பூமியிலே ஒரு வழிபோக்கனை போல வாழ்ந்து விடு. ரொம்ப லேசா வாழ்ந்துற பூமியில அதை ஒரு பெரிய வாழ்க்கையாக கற்பனை கோட்டை கட்டாதே என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆயுள் மீது உண்டான மனிதனுடைய ஆசை நீண்டு கொண்டே போகிறது. எத்தனை கொடுத்தாலும் பத்தாது ஆயுசு, இன்னும் வேண்டும் என்று கேட்கிற அந்த ஒரு மனநிலை தான் இருக்கிறது. மனிதனுக்கு வெவ்வேறு வகையான ஆசைகள், அதுலேயும் பொருளாசை. பொருளாசை என்பது ரொம்ப அதிகம் எல்லா மனிதர்களுக்கும். அதுல யாருமே மிச்சம் இல்லை. ஆலிம்கள் கையில ஆலிமு எல்லாருமே, ஏழை கூட தான் பணக்காரனாக வாழ வேண்டும் என்று உள்ளத்திலே ஆசைப்படுகிறார்கள். பொருளாசை பொருளாசை நீண்டு கொண்டே போகிறது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் கான லி இப்னி ஆதம வாதியம் மின் தஹபின், லவ் கான லி இப்னி ஆதம வாதியம் மின் தஹபின், தங்கத்திலே இருந்து ஒரு பெரிய நீரோடை, அந்த ஓடுகிற நீரோ நீரோடை முழுக்க தங்கமாக இருக்கிறது. அதை கொண்டு வந்து ஒரு மனிதனுக்கு கொடுத்தாலும், ஒரு ஒரு ஓடை நிறைய தங்கத்தை கொடுத்தாலும், லஹப்பு ஐயகூன லஹு வாதியானி, இன்னொரு நீரோடை தங்கத்தினால் வேண்டும் என்று அந்த மனிதன் ஆசைப்படுவான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஐம்பது லட்சத்துக்கு வீடு கட்டியிருப்பாரு, ஐம்பது லட்ச ரூபாய் கார்ல சொகுசா போவாரு, ஒரு ரெண்டு மூணு கோடிக்கு ஃபேக்டரியில இருக்கும், ஒரு தோப்பு ஒரு அஞ்சாறு கோடிக்கு இருக்கும். எல்லாம் இவர் காலத்துக்கு அப்படியே வாழ்ந்து அதை அப்படியே அனுபவிச்சு அதை முழுசா பயன்படுத்தலாம். ஆனாலும் இவர் அடுத்த கற்பனை கோட்டை கட்டுவார். எந்த வயலை வாங்கலாம், எந்த விலையுயர்ந்த காரிலே போகலாம், இன்னொரு தொழிலை செய்து இன்னும் பல லாபங்களை ஈட்டலாமா? பொருளாசையில மீண்டும் மீண்டும் மனிதனை மிஞ்சுவதற்கு ஆள் இல்லை. பொருளாசை மனிதனுக்கு மீண்டு கொண்டே போ நீண்டு கொண்டே போகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில இருப்பாங்க. சஹாபாக்கள் எல்லாம் இந்த ஏழை சஹாபாக்களும் சில சஹாபாக்களும் சேர்ந்து பேசிக்கிருவாங்க. நபி உங்களுக்கு அது அவங்களுடைய காதுல விழுகும். அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா ஒண்ணும் இல்ல, சிலருக்கு அல்லாஹ் துனியாவுல நிறைய கொடுக்குறானே, சில பேர் பார்க்கறதுக்கு ரொம்ப சிரிசிரிப்பா இருக்கிறாங்களே, நல்ல வசதியா இருக்கிறாங்களே, துனியா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. இந்த வார்த்தையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காதுல விழுகுது. நபி அவங்க அந்த கதவை திறந்து மஸ்ஜித் நபவிக்குள்ள வர்றாங்க. இந்த பேசிக்கிட்டு இருந்த வார்த்தையெல்லாம் விழுந்த உடனே தம்முடைய அன்பு தோழர்களுக்கு அழகான பாடம் சொல்லி தராங்க பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தம்முடைய அன்பு தோழர்கள் எல்லாம் கூப்பிட்டாங்க, எது வேலை இருக்கா? இல்ல. எல்லாரும் சொன்னாங்க இல்ல, சும்மா தான் அமர்ந்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னோட கொஞ்சம் தூரம் நடந்து வரலாமே, வாங்க போகலாம். எல்லாரும் பெருமானாரோடு நடக்க ஆரம்பித்தார்கள். யாரு? துனியா கொஞ்சம் அழகா இருக்குதேன்னு பேசிக்கிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கெல்லாம் நம்ம தேடி அதுல மூழ்க ஆரம்பிச்சிட்டோம். சஹாபாக்கள் கொஞ்சம் லேசா பேசிக்கிட்டாங்க, துனியா கொஞ்சம் அழகா இருக்குது. இந்த பேசிய சஹாபாக்களை பெருமானார் அவர்கள் தங்களோடு அழைத்து கொண்டு போனார்கள். மதீனாவுடைய வீதியிலே நடந்தார்கள். மதீனாவுடைய ஒரு ஒதுக்குப்புறமான வீதி வந்தது. அந்த வீதியுடைய ஒரு மூலையிலே நிறைய குப்பைகள் கொட்டப்பட்டிருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய அன்பு தோழர்களை எல்லாம் அப்படியே அழைச்சிட்டு போனவங்க அந்த இடத்துல அப்படியே நின்றாங்க. அந்த குப்பையிலே, அந்த குப்பை கூளத்திலே ஒரு இறந்து போன ஆடும் தூக்கி எறியப்பட்டிருந்தது. ஒரு இறந்து போன ஆடு, அது அப்படி செத்து செத்து போன ஆட்டை என்ன செய்யறாங்க, தூக்கி எறியோம்னா அது மாதிரி அது தூக்கி அங்க கிடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய அன்பு தோழர்களை பார்த்து கேட்டாங்க, யாராவது ஒருத்தர் ஏதாவது கொஞ்சம் பணம் கொடுத்து இந்த இறந்து போன ஆட்டை எடுத்துக்கலாமே, ஒரு விலை கொடுத்து எடுத்துக்கலாமே, செத்து போன ஆட்டை என்ன செய்யறது, அதை ஒரு விலை கொடுத்து எடுத்துக்கலாமே. சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த இறந்து போன ஆட்டை ஒரு திருகத்துக்கும் வாங்க மாட்டோம், ரெண்டு திருகத்துக்கும் வாங்க மாட்டோம், அதுக்கு தகுதி அது கூட கிடையாது, ஒரு திருகம் கூட கொடுத்து வாங்க மாட்டோம், அதுக்கு அந்த செத்து போன ஆடு அந்த அளவு கூட தகுதி பெறாது. அப்போதுதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் அன்பு தோழர்களே, இந்த இறந்து போன ஆட்டிற்கு எப்படி ஒரு திருகம் கூட மதிப்பு இல்லையோ, இதுபோல்தான் இந்த இறந்து போன ஆட்டை விட இந்த துனியா அல்லாஹ்விடத்தில் மிக கேவலமானது, அல்லாஹ்விடத்தில் இந்த துனியாவிற்கு மதிப்பே கிடையாது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. செத்து போன ஆடு, இறந்து போன ஆடு அவ்வளவுதான் இந்த துனியா. இந்த துனியாவை எவ்வளவு சம்பாதித்தாலும் அது உயிரோடு நம்மோடு வராது, செத்துதான் கிடக்கும் கடைசி வரைக்கும். நம்மோடு மறுமை வாழ்க்கைக்கு உயிரோடு அது வரவே வராது, அது இங்கேயே அப்படிதான் கிடக்கும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறந்து போன இந்த ஆட்டை விட துனியா அல்லாஹ்விடத்தில் மிக கேவலமானது, துனியாவை பத்தி புகழ்ந்து பேசாதீங்க என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
பொருளாசை வந்து மனிதனுக்கு விட்டபாடே கிடையாது. ஏதாவது ஒண்ணு சம்பாதிக்கணும், எதையாவது ஒண்ணு திரட்டணும், எதையாவது ஒண்ணு சேர்க்கணும். மனுஷனுடைய ஆசை தானே. எவ்வளவு இருந்தாலும் அது என்ன செய்யறதுல பொருளாசை தீருவதே கிடையாது. மீண்டும் மீண்டும் அதில் அதிகப்படியாக சேர்ப்பதுதான் மனிதனுடைய ஆசையாக இருக்கிறது. ஆயுளுடைய ஆசை, அதே போல பணத்தாசை, அடுத்து ஒன்னொன்னு சொன்னோம்னா அது வந்து பதவி ஆசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். பதவியுடைய ஆசைகளும் இன்றைக்கு மனிதர்களுக்கு நிறைய ஆசை கூடிக்கொண்டே போகிறது. எந்த பதவி கொடுத்தாலும் அந்த பதவிக்கு மேல என்ன பதவி இருக்கோ அதை பார்த்து ஒரு ஆசை, பதவியின் மீது உண்டான மோகம், பதவியின் மீது உண்டான தீராத காதல் மனிதனை பைத்தியமாகவே வாழ வைக்கிறது. பதவியுடைய ஆசைகள். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா திஇபானி ஜாஇயானி, மா திஇபானி ஜாஇயானி, ரெண்டு பசியுள்ள ஓநாய்கள், ரெண்டு பசியுள்ள ஓநாய்கள் உர்சிலா ஃபீ கனமின், ஒரு ஆடு மந்தைகள் நிறைந்த அந்த தொட்டிக்குள்ளே இந்த ரெண்டு பசி நிறைந்த ஓநாய்களையும் விடப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆடுகள் நிறைந்த அந்த தொட்டிக்குள்ளே, அந்த வட்டத்துக்குள்ளே ரெண்டு பசி நிறைந்த ஓநாய்களை விடப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பி அஃஸத லஹுமா பி பி அஃஸத லஹுமா மின் ஹிர்ஸில் மர்இ அலல் மாலி வஷ்ஷரஃபி லிதீனி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பசி நிறைந்த ஓநாய் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துமோ இதை விட கூடுதலான ரெண்டு விஷயங்கள் மூமின்களுடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒண்ணு அல் ஹிர்சு அலல் மால், அல் ஹிர்சு அலல் மால், மனிதனுடைய பொருளின் மீது உண்டான ஆசை அவனை மார்க்கத்தை விட்டு வழிகெடுக்க செய்கிறது. இரண்டாவது சொன்னாங்க வஷ்ஷரஃபு லிதீனிஹி, பதவியின் மீது உண்டான ஆசை அதுவும் அவனுடைய மார்க்கத்தை மிகப்பெரிய தீங்கை ஏற்படுத்துகிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பதவி ஆசை, எது எடுத்தாலும் பெரிய பொறுப்புகள் என்ன செய்யணும். இன்னைக்கு முஸ்லீம் இடத்துல வந்து ஒரு ஒற்றை தலைமுறை வேண்டும் என்று எல்லோருடைய உள்ளத்திலேயும் ஒரு ஆசை இருக்கிறது. ஒரு தலைமை, ஒரு நல்ல அழகான வழிகாட்டுதல் இருந்து அதன் கீழே இந்த உம்மத்து ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என்ற ஆசை எல்லோருடைய உள்ளத்திலேயும் இருக்கிறது. ஆனால் அந்த ஆசையை தகர்க்கிற ஒரு பேராசை இதுதான். எல்லோருக்கும் பதவி ஆசை, எல்லோருக்கும் பொறுப்பாசை, எல்லோரும் அந்த பதவியை அடைஞ்சிடணும் அப்படின்னா எப்படி முடியும்? ஒருத்தருக்கு கீழே கட்டுப்பட எல்லோரும் பயணித்தால் அது அழகான தலைமையின் கீழே மிக சிறப்பான வழிகாட்டுதலை மேற்கொள்ளும். எல்லோருமே பதவியின் மீது ஆசை கொண்டு அதற்காக வெறித்தனமாக மோதிக்கொள்கிற போது அந்த பேராசைகள் தீனின் மீது, மார்க்கத்தின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை, மிகப்பெரிய ஒரு தவறான வழிகாட்டுதலை இன்றைக்கு ஏற்படுத்துகிறது. பதவியின் மீது உண்டான ஆசை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறப்ப ரெண்டு பேர் வருவாங்க.
ரெண்டு மனிதர்கள், அவங்க ஹதீஸ்கள் அப்படிதான் வர்ணிக்கப்படுது, மோமின்கள் கூட வரல. ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து நின்று அவங்க கேட்ட வார்த்தை அதுதான். எடுத்த உடனே எங்களுக்கு பதவி கொடுங்க, எங்களுக்கு பதவி கொடுங்க. ஒண்ணுமே இல்லை பதவியில. எந்த மோமின் பதவிக்கு ஆசைப்படவில்லையோ, பொறுப்புக்கு ஆசைப்படவில்லையோ, அவர்தான் ஆக சிறந்த மோமின். பொறுப்பை கண்டு ஓடுபவர் அவர்தான் மிகச்சிறந்த மோமின். யார் பொறுப்பு வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்கிறாரோ அல்லாஹ் அவருடைய தீனையும் பாதுகாக்கிறான், அவருடைய மறுமை வாழ்வை பாதுகாக்கிறான், அவருடைய ஈருலக வெற்றிக்கும் வெற்றிக்கு அதையே அல்லாஹ் அடிக்கோலாக அமைக்கிறான். பொறுப்பு என்பது அந்த மனிதனுக்கு உண்டான கேள்வி, அவைகளுக்கு உண்டான கணக்குகள், நாளைக்கு மறுமையில அல்லாஹ் விசாரிப்பதற்கு உண்டான வழிமுறைகள். அந்த வந்த ரெண்டு பேரும் கேட்டாங்க, எங்களுக்கு பொறுப்பு கொடுங்க, பதவி கொடுங்க ஏதாவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு பதவியெல்லாம் கிடையாது, உங்களுக்கு பதவி எதுவும் கொடுக்க முடியாது. அப்ப அந்த வந்து ரெண்டு பேரும் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை ஏன் கொடுக்க முடியாது, ஏன் கொடுக்க முடியாது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு பதவி தர முடியாது. ரெண்டு விஷயம் இருப்பவர்களிடத்துல பதவி கொடுக்கப்பட மாட்டாது. ஒன்று, பதவியை கேட்டு பெறுபவர்கள், இன்னொருவர்கள் பதவியின் மீது மோகம் கொண்டவர்கள். இந்த ரெண்டு பேருக்கும் நம்ம பதவியை தரமாட்டோம், நீங்க கேட்டீங்க உங்களுக்கு கிடையாது போங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதவிகளை பொறுப்புகளை கேட்டு பெறுவதை, அவைகளை கொண்டு நம்முடைய மார்க்கம் சீரழியும் என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்லி தந்திருக்கிறார். ஒரு ஹதீஸ்ல சொல்லும்போது சொன்னாங்க, இன்னக்கும் சத்துஹரசூன அலல் இமாரத்தி, நீங்கள் பொறுப்புகள் மீது வருவதற்கு ஆசைப்படுகிறீர்கள், பதவிகளுக்கு வருவதற்கு ஆசைப்படுகிறீர்கள். அரசியல் இன்னைக்கெல்லாம் மோமின்கள் என்ன செய்யறாங்க, எங்கிட்டாவது ஒரு பதவி, ஏதாவது ஒரு வகையில பெரிய அரசியல் ஒரு பெரும் புள்ளி ஆயிடலாமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லா மோமின்களுடைய உள்ளத்திலையும் இருக்கு. எங்கிட்டாவது அரசியல்ல பதவியை முடிச்சு பெரிய ஆளா இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னக்கும் சதுஹரசூன அலல் இமாரத்தி, நீங்கள் பதவிகள் மீது ஆசைப்படுகிறீர்கள். வசதகூனு நதாமத்தன் யௌமல் கியாமா, நீங்கள் ஆசைப்படுகிற அந்த பதவிகள் நாளைக்கு மறுமையிலே உங்களுக்கு கவலையாக வந்து முடியும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாம் ஆசைப்படுகிற பதவிகள் பொறுப்புகள் ஆசை அல்ல, அவைகள் நாளைக்கு மறுமையிலே கவலைகள். நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் கேள்வி கேட்கிற போது அங்கே நமக்கு தலைகுனிவை ஏற்படுத்துகிற அவமானங்கள். பதவி ஆசை, பொருள் ஆசை, நீண்ட காலம் வாழணுங்கிற ஆசை, இவைகள் எல்லாம் மனிதனுக்கு மீண்டும் மீண்டும் அவைகள் அதிகப்படுத்திக் கொண்டே போகிறது. ஹதீசுகள்ல வந்து இப்படி கூட வருது, பணக்காரர்கள்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க, அவங்களுக்கு முன்னாடி ஏழைகள் வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு ஹதீஸ் நாம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அடிக்கடி சொல்லப்படக்கூடிய உடனே ஏழையா இருக்கிறவங்க செய்வார், காலரை தூக்கி விட்டுக்கிறவாரு. ஆஹா, இந்த உலகத்துல காசு இல்லாட்டியும் பரவாயில்ல, நாளைக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போயிடுவோமே, சொர்க்கத்துக்குள்ள முன்னால போய் நுழைஞ்சிருவோமே, இவர் பின்னால வரட்டும், வசதி இங்க வரல, நல்லா தானே வாழ்ந்தாரு என்று ஏழைகள் காலில தூக்கி விட்டுக்குருவாங்க. ஆனால் அந்த ஹதீஸுக்கு கீழே விளக்கம் எழுதுகிற முஹத்தீஸ்கள் எழுதுறாங்க, எந்த ஏழை ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போவாரு அப்படின்னு அதுக்கு அந்த ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கு, அதுல விளக்கம் இருக்கு. எந்த எந்த ஏழை ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போவாரு? ரெண்டு ஏழைகள். ஒரு ஏழை ஏழையாக வாழ்ந்தார், ஆனால் பணக்காரராக ஆசைப்பட்டார். ஏழையாக வாழ்ந்தார், அவருக்கு அல்லாஹ் கொடுக்கல, ஆனால் பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டார், பணக்காரராக வாழ ஆசைப்பட்டார். இந்த ஏழை அந்த கணக்கிலே வரமாட்டார். முஹத்திஸீன்கள் விளக்குறாங்க, யாரு? ஆசைகளை உள்ளம் நிறைய நிறைத்து வைத்துக் கொண்ட ஏழை தான் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாலே சுவனம் போக வேண்டும் என்றால் அது கனவு. விளக்கு எழுதுறாங்க, ஒரு ஏழை ஏழையாகவே வாழ்ந்தார், அல்லாஹ் கொடுத்த அந்த ஏழ்மையை திருப்தி கொண்டார். அந்த ஏழ்மையிலே கூடுதலை அவர் விரும்பல, அதுக்கு மேல வேணும்னு ஆசைப்படல. இந்த ஏழை ஐநூறு வருஷத்துக்கு முன்னாலே சொர்க்கத்திற்கு போவார். முஹத்தீஸீன்கள் எழுதுகிற விளக்கம். அப்ப ஆசை என்ன செய்யும்? நம்மை சுவனத்தை விட்டும் கூட தடுக்கும். நம்முடைய ஆசைகள் இன்றைக்கு பேராசைகளாக இருக்கிறது. அந்த பேராசைகள் தான் நம்ம எல்லா வகையிலையும் இன்றைக்கு நம்மை தலை குனிவுகளை, சமூகத்தினுடைய சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய பின்தங்குதல், நாளை மறுமையிலே சுவனத்திற்கு போவதில் இந்த தாமதம், இவைகளெல்லாம் நம்முடைய பேராசைகளால் உண்டாகிறது. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அவங்க வந்து தங்களுடைய மக்களுக்கு சொன்ன வார்த்தை தான் ஹதீஸ்கள்ல இருக்கிறது. இப்படி சொன்னாங்க, நீ வந்து கடல் அலையின் மீது வீடுகளை கட்ட ஆசைப்படாதே. ஈசா நபி அவங்க பேசிய வார்த்தைகள் ஹதீஸ்கள்ல இருக்குது. நீ கடல் அலைகள் மீது வீடு கட்ட ஆசைப்படாதே. கடல் அலைகள் மீது வீடு கட்ட ஆசைப்பட்டால் அது துனியாவிற்கு நிலையானது, இந்த அலைகள் என்றும் ஓயாது என்று ஹஸரத் ஈசா நபி அவங்க சொன்னார். கடல் அலையின் மீது வீடு கட்டுவதை போல ஒரு அலை வரும், ஒரு அலை போகும். ஒரு மனித கூட்டம் பூமிக்கு வரும், இன்னொரு கூட்டம் பூமியை விட்டு வெளியே போகும். ஒரு செல்வம் ஒரு நாள் ஒரு மனிதனிடத்தில் இருக்கும், இன்னொரு நாள் இன்னொரு மனிதனிடத்தில் இருக்கும். ஒரு பதவி ஒரு மனிதனிடத்தில் இப்போது இருக்கும், பிறகு இருக்காது.
ஈசா நபி அவங்க சொன்னாங்க, கடல் அலையின் மீது வீடு கட்டுவதை போன்று துனியாவுடைய ஆசை. துனியாவுல என்ன செய்யாத, அப்படி ஆசைப்படாத, அந்த அலை என்றைக்குமே நிற்காது என்று சொன்னார்கள். இன்றைக்கு நமக்கெல்லாம் சொல்லப்படுகிற வார்த்தைகள் அதுதான். பேராசை எல்லா விஷயங்கள்லையும் நீண்ட காலம் வாழணுங்கிறது, பொருள் ஆசை, பதவி ஆசை, இந்த கல்வியின் மீது உண்டான ஆசை, இந்த பேராசைகள் எல்லாம் தான் இன்றைக்கு நமக்கு பல்வேறு விதமான நோய்களை கூட கொடுக்குதுன்னு சொல்லலாம். மனுஷன் என்ன செய்யறான், படுத்திருக்க பிறகு கூட கனவு கண்டுறான். குடிசையில படுத்திருப்பான், அப்படியே தலையை தூக்கி என்ன செய்வான், ஒரு பத்து மாடி பில்டிங்கை கட்டி அங்க ஒரு ஆறு அடி குஷன் மெத்தியில படுத்திருக்க மேல அப்படியே கனவு காண்பான். விழிச்சு பார்த்தா கூரை தான் தெரியும். ஆசை, உள்ளம் நிறைய பேராசைகளை நிறைத்து வைத்துக் கொண்டு மூமின்கள் இன்றைக்கு நடமாடி கொண்டிருக்கிறோம். அதுலயும் பெருமையா சொல்லிக்கிறது, நான் எப்பவுமே அல்லாஹ்வை தான் நினைக்கிறேன், அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு நடக்கிறேன், அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடக்கிறேன். அந்த இதயத்தை அப்படியே புழிஞ்சு பார்த்தோம்னா தெரியும் உள்ள என்ன இருக்கும்னு. நாளைக்கு மறுமையில அல்லாஹ் செய்வான், என்ன செய்வான், சிலருடைய இதயங்கள் அப்படியே புழியப்படும். நம்ம இன்னைக்கு டீ தூளை போட்டு அந்த சல்லடி அப்படி புழிஞ்சோம்னா டீ தூள்ல இருந்து எப்படி சரம் வெளியே வரும்ல, சாறு வெளியே வரும்ல. உள்ளம் நிறைய உலகத்துடைய ஆசைகளை நிறைத்து வைத்துக் கொண்டு நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறேன், நான் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடக்கிறேன் என்றெல்லாம் பேசினால் இது வெறும் உதடுகள்ல இருந்து வெளியே வருகிறது. உள்ளம் நிறைய பேராசைகள் இருக்கிறது. இந்த பேராசைகள் தான் நமக்கான மிகப்பெரிய நோய். இந்த நோயை என்ன செய்யணும், அறவே நீக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆசைகளை குறைச்சு என்ன இருக்குதோ அதுல வாழ பழகுங்கள் என்பதுதான் பெருமானாருடைய அற்புதமான ஹதீஸுடைய தத்துவங்கள். என்ன இருக்குதோ அது போதும், அதுல எவ்வளவு சகி-, சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ முடியுமோ, அதுல என்ன இபாதத் செய்ய முடியுமோ, அதுல எப்படி திருப்தியா வாழ முடியுமோ அந்த வாழ்க்கையிலே மூமின்கள் மேற்கொள்ள வேண்டும். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம காட்டி தந்திருக்க-, தந்திருக்காங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பேராசைகள் தான் நமக்கான நோய்கள். அந்த பேராசைகளை குறைப்போம், ஆசைகளை அளவோடு ஆக்கிக் கொள்வோம். அந்த ஆசைகளிலே அது அபரிமிதமான இபாதத்துகளை செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகம் அதிகம் தொடர்ந்து இபாதத்துகளை செய்யக்கூடிய, மறுமையுடைய வாழ்க்கைக்குண்டான இபாதத்துகளை தயார் செய்யக்கூடிய மூமின்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.